எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து குழப்பம் விளைவித்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒன்றிய அரசுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு எழுப்பியுள்ள 10 கேள்விகளை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், தங்கம் தென்னரசுவுக்கு மட்டுமல்ல நாட்டு மக்களின் நெஞ்சங்களிலும் ஏராளமான கேள்விகள் நிரம்பியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மிஷினில் வெளுப்பது எப்படி என வினவியுள்ளார். நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது என்ன மாதிரியான ஆணவம் என வினவியுள்ள அவர், பாஜகவின் தேர்தல் வெற்றிக்காக மக்களின் வாக்குகளை பறிக்கும் வாக்கு திருட்டை SIR ஆதரிப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். இரும்பின் தொன்மை குறித்து அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு மெய்ப்பித்த அறிக்கையை கூட அங்கீகரிக்க மனம் வராதது ஏன் என குறிப்பிட்டுள்ள அவர், கீழடி அறிக்கையை தடுக்க குட்டிக்கரணங்கள் போடுவது ஏன் என வினவியுள்ளார். இதற்கெல்லாம் பதில் வருமா? இல்லை வழக்கம் போல் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பொய் பிரச்சாரத்தை தொடங்குவீர்களா என முதலமைச்சர் விமர்சனம் செய்துள்ளார்.